மச்சான பாத்தீங்களா இந்த வெள்ளாட்ட கொள்ளையிலே கொக்கால கொக்கா கொக்கால கொக்கா அப்பால கொக்கா கிட்ட வர சொல்லையா
அந்த வெள்ளாட்ட கொள்ளையிலே
நான் வந்ததை பார்த்தாம எங்க அக்கா பாப்பா
ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் வேண்டாம்.
என்னதுடா? ஆட யாரா கண்ணாட்டியா சும்மாரா சொரக்கா.
யாரா சொல்லுங்க யாரு?
ஓ
அவன் அப்படித்தான் ஐயா
ஏ
ஆ
சொன்னா சொல்லிட்டா கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டான்.
கண்ட கண்ட நாய் வாயில கோல விட்டு
யார பார்த்துடா நாயின்றா
பாவம் பையன் ரொம்ப அசதி ஆயிட்டாங்க. அதுக்குள்ள
ஐயா
என்னடா செவடியா பையா?
யாராடா நான் ஐயன் நினைக்க
எல்லாம் வாய் நோரால உன்னை தேவடியா பையன்றானே விடக்கூடாது.
நைனா
ஓ வாங்க
என்னுடைய சிம்மாசனம் நான் நம்பர வேண்டியது ஏன்டா
எங்கிட்ட வர்றா? அதுக்கு என்னப்பா ஏங்க அப்ப நாங்க எங்க வந்துட்டியா?
அப்ப நாங்க எங்க உக்காருப்போம்?
தலையை தொடாம தலைமால
எப்படி பண்ண புத்தி இஷ்டங்கிறார் நீ மாட்டேன்.
ஓய் நீ ஒண்ணு தப்பா எடுத்துக்காத.
என்ன பண்றீங்க? ஆ ஆ இப்ப நடுப்புற நான் என்ன பார்த்தோம்?
அவன் வந்து வெறி நாய், நான் வந்து சொறி நாய். சும்மா சமாளிக்காத.
என்ன
உன் மேல கோவம் வந்தா குஞ்சு கச்சிருவேன். நெஞ்சு கச்சிருவாங்க.
நெஞ்ச கட்டி தெளிவா சொல்றான். அவன் சரியான சொல்லுவ மாட்டாங்க. சொல்ற வார்த்தையை சரியா சொல்லவே மாட்டான்.
ஆமாண்டா,
மூஞ்சி மாடுற நல்லா கெடா பூசிக்க வரான் பண்றான்.
ஐயோ ஐயா ஐயா உன் எப்படாக்குதா?
நான் கல்யாணம்
டேய் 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 ஐயா உன் எப்படி ஆகுதா? எப்படி ஆகுதா?
எப்படிங்க செவன் செவனு
நல்லா செவ செவனியா சென கோலுக்கு சூத்து மாதிரியா?
ஆமாடா, என்ன பார்த்தா
ஏன்னா பையா இந்த அடி அடிக்கிறாரு இவர் வகுத்துக்கு என்ன துணு வரும்?
ஆ ஆண்டா பீத்துன்னு வர்றா. பிரியப்பட்டது பிரியப்பட்டது.
என்ன பார்த்தா தோன்ற மாதிரி இருக்குதா?
ஐயா இல்ல
உன்னை பார்த்தா பீ தூக்க பேராக்குதியா?
சும்மா சொல்லக்கூடாதுடா.
என்னடா?
ஆமா ஆம்பளை மேய்ச்சி அடிக்கிறாரு.
அட போடா ஐயா போட்ட
நான் போட்டுக்கடா சாவச்சு போட்டுருவேன்.
ஐயோ நாங்க நாமளே மாத்தி மாத்தி செய்வோம். அவங்க என்ன போவாதீங்க.
ஏய் மாடையா,
என்ன என்ன ஏய்
டாடியா
ஏய் அப்படி கிடையாது.
ஏய்
எப்படி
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 இது எந்த நாடு?
நீ கேடுற பாடியா?
ஐயோ என்னடா என்ன வார்த்தை கேக்குற?
என்னடா என்னடா யார் அவரு?
அவர் யாரு எப்பேர் பட்டவரு? ஒரு பாடை பார்த்து பாடுன்னு கேக்குறியா? கேட்கலாமாடா?
ஏய் ஐயா நான் ஒரு பாட பார்த்தா பாடு கேட்டேன்.
என்னடா நினைச்சீங்க நீ? அப்ப நீ என்ன பண்ண?
அப்ப இவன் பாடா
ஆ
நம்பாடா நம்பாடா நம்பாடாடா.
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்?
ஆமாங்க ஐயோ. அவன் சின்ன பையன் ஒரே வார்த்தை தெரியாம பாடணும். இவனே சொல்லிக்கோடா நான் பாடா நான் பாடா நான் பாடான்னு.
அப்ப என்ன பார்த்தா பாடி மாதிரி தெரியுதா?
நீயா சொல்லிக்கிறா?
யாருக்கு தெரியும்?
அந்த எத்தனை வாட்டி சொல்ற பாரு.
இல்ல நான்
அப்ப நாங்க பைத்தியமா?
இப்ப சொன்ன பத்தியா, இதுதான் ஒத்துக்குவாங்க எல்லாருமே.
ஆ என்ன என்னன்னு
ஆ ஐயா ஐயா என்னன்னு கேக்குறாரு இப்ப சொல்லலாம்.
வா.
ஏண்டா
அவர்
ஓ
என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சா
பைத்தியம் என்னன்னு கேக்குறாரு.
சத்தியமா நீ பைத்தியம் தான்.
எப்படி சொல்ற?
சத்தியமாங்க.
இல்ல நான் மென்டலா?
யாருக்கு தெரியும்?
ஆ ஆ
நான் ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு தகுந்த பதில் சொல்லிட்டுனா நீ பைத்தியம் கிடையாது, நீ லூசு கிடையாது, நீ டைட்டு.
ஆ ஆ ஆ கேள்றா
ஏங்க கேக்குற கேள்விக்கு சரியா பதில் சொல்லணும்.
சாம்பாரா ஜிலேபி வாயா.
சர்ரா.
ஒரு கேள்விக்கு ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, ஒருத்தன் பேர் நாலூசு, ஏன் பேரு, ஒருத்தன் பேர் நாலூசு, இன்னொருத்தன் பேர் நீ லூசு.
ஆ ரெண்டு பேரு. நீ லூசுதான். சரிடா. ஆ சரி சரி.
நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ டேய் வீட்டுல நான் லூசுடா.
வீட்டுல இருக்கிறது யாரு? ஓ அதான் கோத்தா நீ லூசுடா.
ஆடாடா
என்ன கேட்ட?
ரெண்டு பேரு, ஒருத்தன் பேர் நாலூசு, இன்னொருத்தன் பேர் நீ லூசு.
ரெண்டு பேரு. நான் லூச, நீ லூச.
நீ லூசு கடைக்கு போயிட்டான். வீட்டுல இருக்கிறது யாரு?
ஏய் வீட்டுல நான் லூசுடா.
ஆ
ஏங்க
சத்தியமா உங்க நீ லூசு தான்டா.
இத்தனை வருஷத்துல இப்பதான் நீ உண்மையா பேசிக்கிற.
சத்தியமா நான் லூசுடா.
வாழ்க்கையில சரியான வார்த்தை நீ தான் சொல்லிக்கிற. நீ
ஏய்
ஓ
நீ லூசு தான்.
அண்ணன் தம்பி வீட்டுல மீதம் கத்து நான் லூசுன்னா.
ஆ சத்தியமா லூசு தான்.
அப்பயும் நீ தான் லூசு.
ஐயோ பையா,
ஐயா
போடா தேவடியா பையா.
பேமானி பையா, யாரா செவடியா பையா?
ஆடா தேவ.
யார் செவடியா? எம்மா தூண்டாது என்ன பார்த்து செவடியா பையன் நைனா, என்ன பார்த்து செவடியா பையன்றா?
ஏய் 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 சும்மா வாங்கடா.
என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன பார்த்து செவடியா பையன்
அவனேடா அடிக்கிறா?
எஜமான பார்த்து கேட்கலாமாடா?
என்ன பார்த்து கேட்கலாம் மாமா?
ஏய் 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 இங்க வாடா தேவடியா பையா.
இவன் சரியான மென்டல் ஆட்டுங்க தெரிய. அவன் சொன்னதுக்கெல்லாம் என்ன போட அடிச்சுக்கிறான்?
நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு வச்சுக்கிறேன் பையா?
செவடியா பையன் சொல்லக்கூடாது.
தேவடியா பையன் தப்பான வார்த்தையா?
ஏய் அந்த வார்த்தைக்கான மகத்துவம் அவனுக்கு தெரியலடா.
ஆ உனக்கு இன்னும் விஷயம் தெரியல.
அவன் சின்ன பையனாவே இருக்கிறான். இன்னும் தேவடியா பையனா நல்ல வார்த்தைங்க
ஆ சத்தியமாங்க
ஏய்
உண்மையாதான்.
எவ்வளவு எவ்வளவு பெரிய புனிதமான வார்த்தை.
அது தப்பான மாத்திரா.
ஐயோ நீ வேற விளக்கம் தெரிஞ்சா நீ இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லுவ.
ஆ சத்தியமா
ஆமா
எப்படா?
தேவடியா பையன் புனிதமான வார்த்தை.
எப்படியா?
முதல்ல தேவடியானா யார் தெரியுமா?
யாரு யாரு?
யாரு ஊர்ல சொல்லுவாங்க தேவடியான்னு தப்பான வார்த்தை, தப்பா பேசக்கூடாதுன்னுவாங்க.
ஆ ஆ ஆ
ஆமா.
தேவடியாளுக்கு அர்த்தம் நான் சொல்ற மாதிரி, தேவர்களுக்கு அடியால் தான் தேவடியால்.
என்னடா? டேய் யாரு?
முதல்ல தேவர் யார் தெரியுமா? தெய்வங்களுக்கு நிகரானவர், அவங்களுக்கு அடிபணிந்து தொண்டு செய்பவர் தேவருக்கடியால்.
நிகரானவர்கள். ஏண்டா நான் சொல்றது கேளு.
காலப்போக்கிலே தேவடியால். என்ன?
தேவரு கடியால் அப்படிதானே வரணும்.
ஆ தேவருக்கடியால் காலப்போக்கிலே தேவடியால்.
ஆ அது எப்படா?
ஏங்க நீங்க இன்னும் பழைய காலத்துல இருக்காதீங்க,
அது எப்படா?
ஆமாங்க
அப்படியே புதுசு புதுசா ட்ரெண்டிங் வாங்க.
மச்சான், உனக்கு விஷயம் புரியல.
ஆ ஆ ஆ ஆ ஆமா இடியாப்பம் தெரியலையா?
நான் சொல்ற மாதிரி இருப்பேன். முதல்ல சென்னையில இடியாப்பம் வச்சிருந்தாங்க. எப்படி வித்துருந்தாங்க? இப்ப எப்படி விற்கிறாங்க? ஒன்ஸ் மோர் இப்படியா போ
இடியாப்பம் என்னடா சொல்றாங்க?
இடியாப்பங்க
இடியாப்பம் தேவரு கடையால்.
இப்படியா போ தேவடியால்.
டேய் எப்ப எப்படா இது?
என்ன? ஏய் இப்ப ஒரு ஊர் வைக்கிறாங்க.
ஆமா.
இப்ப ஜெயங்கொண்டனுக்கு இந்த ஊர் கூட்டோட வந்து வைக்கிறாங்க.
ஆ ஏன்பா நேரா போய் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்தாக்கா இது மாதிரி வந்துரும்பானுவான்.
என்ன வழி சொல்லுவ? நாம நேரா போ, லெஃப்ட் அடி ரைட்டு தான் ஊர் வரும் அப்படிலாம் கிடையாது.
ஆ
எப்பா ஜெயங்கொண்டனுக்கு எப்படி போன்னு கேட்டா இப்படியா போ.
எப்படி போனா
என்ன சாட்டா சாட்டா வரணும், இப்படியா போ.
ஒரே வார்த்தையில முடிச்சிடணுங்க.
எனக்கு ஒன்றும் புரியலடா.
தேவர் கிடையாது, தேவடியா வந்தா.
ஆ தேவடியாள். ஆ
இப்ப நீ யாரியா?
அதான்
ஆ நானா நானா ஆ
இப்ப நீ யாரியா? நீ ஒரு தேவடியா பையா. சத்தியமா தேவடியா தேவடியா பையா.
அப்படின்னா உங்க அம்மாவை தேவதைக்கு சமமா சொல்றோம்.
நான் ஒரு நான் ஒரு தேவடியா பையன்.
கோத்தா யாரியா?
ஆ
கோத்தா யாரியா? கோத்தா ஆ கோத்தா யாரியா?
நான் யார் யாரு தேவடியா தேவடியா தயவு செய்யணும்.
கோத்தா கோத்தா யாரியா? உன் பாப்பா யாரியா? உன் பொண்டாட்டி யாரியா? உம்மாவோட எல்லாரும் இங்க மத்தியில தெய்வம் சைடா.
சரி சரி தேவடியா தேவடியா பையன்.
உங்க அக்கா யாரியா? இப்ப நீ யாரியா? நானே தேவடியா பையா.
இவரே வச்சுக்கினாரு.
ஆமா
காலைல இறங்கி இவர் தெருவில் நடந்து போவாரு.
தெருவுல
ராஜ மரியாதை சும்மா சட்டாங்
பசங்கெல்லாம்
மரியாதையா
சட்டாங் சட்டாங்.
ஐயா இவர் நடந்து போகும்போது பசங்கெல்லாம் என்ன சொல்ல,
வாங்கிடுவாங்க. ஆமா என்ன சொல்லுவாங்க? ஏய் கோத்தா தபரா தேவடியா பையன் போறான். ஏய் தேவடியா பையா.
ஐயா காலைல நாடகம் முடிச்சுட்டு அம்மாவை வாங்கறதுக்கு கூப்பிடுவாங்க
அது மட்டும் கிடையாது, நாடகம் முடிச்சுதான் அம்மாக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஆ எப்படி?
எப்படி கூடுவாங்க?
ஆ
ஊருக்காரங்க அப்படி நின்னுட்டு இருப்பாங்க. மேல உன்ன வேற பையன் பிளிக் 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 ராஸ்கோல். தவறியா பெரிய மனுஷன் கூப்பிடுவாங்க.
எப்படி?
எப்படி கூடுவாங்க? டேய் தேவடியா பையா வந்து அம்மாக்கு வாங்கி போடா
ஆ
அப்படின்னு
அப்படின்னு.
ஏய்
கூப்பிடுவாங்க.
ஆ
இந்த மாதிரிலாம் நாலு நாள் எங்க ஊர் பக்கம் நாடகம்டா.
நாலு நாளா சத்தியமா
ஆமாண்டா.
ஆமாங்க
பார்த்தா இதே மாதிரி நீ மேல மேல கூத்தாடுவ, நாங்க மேல கூத்தாடிட்டு இருப்போம்.
ஆ ஆமா. ஆ போத பாப்பா.
உங்க ஓத்தா கீழே உட்காந்து கூத்து பாப்பா. அப்ப இதே கேள்வி நான் கேட்பேன்.
ஆ என்னன்னு கேப்பா?
கேட்போம்.
உங்க ஓத்தா யாருன்னு கேட்பேன், என்ன சொல்லுவ?
ஆ நான் தேவடியான்னு சொல்லுவேன்.
உன் பாப்பா யாருன்னு கேட்பேன், என்ன சொல்லுவ?
ஆ தேவடியான்னு சொல்லுவேன்.
உங்க அக்கா யாருன்னு கேட்பேன், என்ன சொல்லுவ?
ஆ தேவடியான்னு சொல்லுவேன்.
உங்க அம்மா கீழே உட்காந்து கூத்து பாப்பாங்களே, என்ன நினைப்பாங்க?
ஆ என்னண்ணா?
அட போடா, உம்மாலும் நம்ம தேவடியான்னு தெரியாதா?
ஆ
நம்ம தேவடியாலா? நம்ம புள்ள தேவடியா புள்ளையா என்ன வாயார வாழ்த்துவாங்க.
ஓ
காலையில நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா போதும், நம்மள செருப்ப சாணியில முக்கி வச்சிருப்பாங்க.
வானா பாதா
வாய் மேல படுப்பு படுக்கு படுக்கு மூட்டை விட்டு வெளிக்கிட்டுருவாங்க.
எப்பா சரிடா.
ஆ என்னடா?
ஏய் என் மௌனா
எல்லாம் ஒரு பெருமைங்க.
ஏண்டா
ஆ
ஆ
என்
பாய் ஏய் தண்ணி விட்டுறாங்களே.
ஏன்டா என்னடா?
என் குடும்பம் தேவடியா குடும்பம்,
ஆமா.
ஆமாங்க,
உங்க ரெண்டு பேர் குடும்பம்
ஐயோ எங்களுக்கு பிள்ளைங்க குடும்பம்.
நாங்கெல்லாம் பிள்ளைங்க பசங்க.
ஆ
எப்படி அது?
ஆ
நாங்களாம் பிள்ளைங்க பசங்க.
எப்படா?
உங்க ஆத்தா வந்து தெய்வங்களுக்கு துணி செய்யறாங்க.
ஆமாடா.
எங்க ஆத்தானா கடவுள் தெரியாது, கழுத்து வாய் மேல அடிப்பாங்க. கடவுள் சொன்னா கடவுள் சொன்னா கழுத்து வாய் மேல அடிப்பாங்க.
ஓ ஓ எப்பா இந்த ஆடி மாசம் ஆனா நாங்க தான் பம்பைய தோல்ல மாட்டிக்கின்னு அம்மா வாங்கலம்மா என் தாய
வாவ். ஆடி மாசம் ஆனா ஏய் ஏய் ஏய், அது யார கேட்டோம்னா?
உன்னை யாரும் அதெல்லாம் கேட்டாங்க இப்போ?
ஆ,
அப்படின்னா என் குடும்பம் பெருமையா தாடா ஓடடா தேடியா
தேவடியா குடும்பம், தேவடியா பையா போயிடுச்சு. பூனை பூனைக்கு தேவடியா பையனாடா அவன்.
அவனே சொல்லி அவனே சிரிச்சுக்கிறாயா.
பெருமைதான்றா.
ஏய் பெருமைதான்.
பேருமைதான்.
அது அது
ஆமா
ஆ, தேவருக்கு தேவருக்கு ஐயா தேவடியா. ஆ,
ஆமாண்டா டேய். ஏய் எங்க பார்த்தாலும் நீ எப்படி கூப்பிடா?
டேய் தேவடியா பையன் வாடான்னுவேன்.
பக்கத்து ஊர்ல மான்த்த மான்த்த வாங்க
ஏன்டா டேய் உயிரை வச்சிரு போல
என்ன தேவடியா பையன் கரண்ட் ஆயிடுச்சு. ஏடா புள்ளாக்குறா?
ஏற்கனவே காலை வச்சேன்.
ஆ, இப்ப மொத்தமா காலி பண்ணிட்டு
இதுப்பா நான் பகல் மகாட்டா எவட முப்பத்தொம்பது கொடுக்க அவர்கள்
ஏய், போடியா, போடியா, கீழே நக்கிய, மேல நக்கிய, தூக்கி போட்டு நக்கிய, காலி மே கவுத்துல அச்சந்திரா வை.
டேய் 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 அவன் நிக்கிட்டான்டா.
ஏய் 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 ஏய், ஓத்தா வச்சுட்டு போறாங்க. ஏடா ஓத்தா வச்சுட்டு போறாங்க. சும்மா டொக்கு டொக்கு யா. டேய் டேய், சும்மாடா.
சொந்தக்காரன்டா.
இந்நேரம் கரண்ட்ல போய் காலி பண்ணிட்டு போறாங்க.
ஏங்க உன்னை அவன் எம்மள அவன் சேர்க்காம விட மாட்டான் பழகுங்க.
டேய்
ஆமாங்க.
சத்தியமா உன்
போனாலா ஒரு நாலு பேர் எட்டு மூடுவேன்.
ஏய் ஆமா.
நாலு பேரா?
ஆமா, முதல்ல நீ,
யாருடா அவனா?
ஆ
ரெண்டாவது நீ, மூணாவது பெட்டிக்காரன்.
ரெண்டு இந்தாளா?
ஆமா, நாலாவது மிருதங்காரன்.
ஆ சரியா. ஏடா நாலு வந்து போறவங்க பாதியில எப்படின்னா போறாங்கன்னு வச்சுக்க,
ஆமா.
ஆ ஆமா.
அவங்க தனியா போவாங்க. கூட திரும்ப பேர் கூட்டு போறியா? என்னத்துக்கு கூட்டு போற?
எப்பா உம்மா பேரை வச்சுக்கின்னு
ஓ ஆ
ஏய்
முப்பது லட்சம் நாற்பது லட்சம் முதலீடு போட முடியாது.
ஆ
ஆ
இதே யமலோகத்துக்கு போயிட்டா
ஆ
போயிட்டா?
நீங்க ரெண்டு பேரும் பப்புன்னு,
வரங்க.
ஆ
நான் வில்லன்,
ஆ
ஆறுங்க.
அதை மாதிரி அவர் பொட்டிக்கார்,
ஆ
போடிக்காரியா?
அவர் மிருதங்கார்,
ஆ
ஆ ஆடா
அங்க நான் ஒரு கம்பெனி கட்டுருவேன்.
எப்படியா பையா?
போடா.
ஏய், மேலாக போயினாச்சா சொர்க்கத்துக்கு போலாம், எங்கன்னா போய் சந்தோஷமா இருக்கலாம் கிடையாது. அங்க போய் கூத்தார புத்தி உன்னையும் கூட்டு போடலாம், அவனையும் கூட்டு போடலாம், அவனையும் கூட்டு போடலாம். அங்க போய் பணம் கட்டி கப்பல் நடத்த போற. சரியா? இதுக்கெல்லாம் ஆசை வந்துட்டா பொம்பளை வச்சுருந்தா இப்ப பொண்ணுவா ஆளுக்குது.
பொம்பளை ஆளுக்கு. ஆமா, யாரு?
நான் சொல்றேன், நேரம் வீட்டுக்கு போ,
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
நீ வீட்டுக்கு போ.
ஆ
உங்க வாத்தாக்கிறா, உன் பாப்பாக்குறா, உன் பொண்டாட்டிக்கிறா, உன் சித்தாத்தாக்குறா, லைனா கூட்டுக்கோ. அங்க போய் ஜாலியா கூத்தலாம் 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 கூத்தலாம்.
அவங்களாம் அவங்களாம் தேவையில்ல.
ஆ
என் மச்சான் தங்கச்சிக்கிறா.
மச்சான் உனக்கு தங்கச்சிக்குது
அவன் என்ன சொல்லடா, உன்னை தாண்டா சொல்றான்.
மச்சான். ஏய், யார பார்த்து அண்ணன் தம்பி மச்சான் என்னடா? ஏய் ஆ அண்ணன் மச்சான் பசங்க.
அண்ணன் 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 தம்பிலாம் இல்ல பையா, என்னைக்கா இருந்தாலும்
சரி வேணா விடு. ஓ ஆ
ஏய் ஆ
உன் தங்கச்சி எனக்கு பொண்டாட்டி, என் பொண்டாட்டி
ஆ ஆ ஆ ஏன் பொண்டாட்டி
டேய் காமெடி பையா, உன் தங்கச்சி அவன் பொண்டாட்டின்ற நீ பொண்டாட்டின்ற.
என்ன? சாரி வாய், சாரி வாய்.
யாரா வாயா?
அவன் அப்படிதான் சின்ன பையன்.
போனால் மகாட்டம்.
ஏய் இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் இந்த உதயகிரி
ஆ
உதயகிரி
வாஸ்தகிரி பண்ண
அதேதான்.
ஏற்கனவே ஒரு ஆபரேஷன் சின்ன பையன் தெரியாம போச்சான்.
என்ன பண்றதுங்க? இப்ப நீ அட்டென்ஷன் போடு, அட்டென்ஷன் போடு.
ஆ அட்டென்ஷன் என்னது?
அப்படி தூக்கி அடிப்பாங்க பாரு, அப்படி தூக்கி அடிப்பாங்க பாரு.
எப்படி அப்படியே தோக்கே
அதே மாதிரி தான் அப்படி தூக்கி வச்சா.
மறுபடியும் கரண்ட்ல தள்ளுறான்டா.
என்னை சாவச்சு போட்டு போடு.
ஏய் அம்மா, என் மேல என்ன வரி கரண்ட்ல கை வச்சா, கரண்ட்ல கை வச்சா வைக்கலாம்.
ம் ஆ ஏதோ ஆ வேணாம் வேணாம்.
என்ன என்ன மட்டும் தள்ளி விட்டலாம் போலவா?
நீ சத்தா வண்டி கட்டா, நான் சத்தா.
ஆ நான் ஒண்டி கட்டியா?
ம் ஆமா.
சத்தியமா நானா?
அப்படி மட்டும் சொல்லாதீங்க.
என்ன
என்னை நம்பி எத்தனை எத்தனையா ஜீவங்க தெரியுமா?
பாவங்க, அவன் எத்தனையோ ஜீவங்குது அவனை நம்பி.
எத்தனை ஜீவா?
நாலு பேர் குழந்தைங்க ஐந்து இருந்துதுங்க வீட்டுல.
எப்பா நாலு குழந்தையா?
ஆ ஆ என்ன பண்ண உனக்கு?
எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
என்ன என்ன பண்ண உனக்கு? என்ன நீ மேட்டுக்கு வா.
டேய் கோயால் காட்டா இந்த உதயகிரி அத்திரி பண்ண தாண்டு வரக்கூடிய கண்டன் காக்கொடுக்கணும் என்றால் இரு துருவங்களாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஏய் ஆண்டு வரக்கூடிய ஏய் ஆமாய்யா இருந்தாலும் ஏய்
அப்படி இருந்தா இன்றைய தினத்துல தம்பியை வாக்கணும்.
என்னது?
ஓடியாங்க போலாம்.
ஆ போ.